வணக்கம் நேர்களே. 19ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று அவதானம் தேவையான நாள். வீண் பிரச்சனைகள், உங்களுக்கு சம்பந்தமில்லாத உறவுகளால் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை வெற்றி தரும். இறை வழிபாடு தேவையான நாள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். எல்லாம் வெற்றியாக மாறும். இடபராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் முயற்சியால் வெற்றி கொள்வீர்கள். இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் தடைகள் விலகி சந்தோஷம் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். மிதுனராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். இன்றைய நாள் அதிக முயற்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தந்தாலும் மனக்கவலையான விடயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் சோர்ந்து விடாதீர்கள். முயற்சியே வெற்றி தரும். எனவே தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்கள். நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். மனதுக்கு மகிழ்ச்சியான ஏதோ ஒரு நிகழ்வு ஏற்படும். பணவருவாய் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேர்களே, நண்பர்களிடத்தே சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பகை, கருத்து முரண்பாடு நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். எனினும் தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வுக்கான சூழலும் தென்படுகிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படும். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். துளாராசி நேர்களே, அதிக முயற்சி தேவையான நாள். சின்ன சின்ன விடயங்களுக்கும் அதிக முயற்சி தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுத்தீர்களானால் நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எனினும் காரியத்தடை விலகும். பெரியோர் உதவி உண்டு. திட்டமிட்டு செயலாற்றலாம். விருச்சிகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். எனினும் பெரிய எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமையும் நிதானமும் தடைகளை விலக்கக்கூடிய ஆயுதம் என்பதை உணருங்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் பல விதத்தில் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனினும் அது ஒரு சுப செலவாகவே அமையும். பொறுமை அவசியம். திட்டமிட்டு செயலாற்றுவது நன்மை பயக்கும். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நல்லது. மகர ராசி நேர்களே, குடும்பத்தில் இருந்த கசப்புணர்வுகள் மறையும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். உங்களை சுற்றி இருந்த தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். நண்பர்களால் எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கும்பராசி நேர்களே, பொறுமை அவசியம்.
அதிக முயற்சி தேவையான நாள். தடைகளை கண்டு தளராது அதிக முயற்சியுடன் செயலாற்றுவீர்களால் வெற்றி உண்டு. எனினும் அவதானம் தேவை. உங்களை பற்றி வதந்திகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. அதற்கான வாய்ப்புகளை உருவாக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மீனராசி நேயர்களே, உங்கள் மனதில் இருந்த கவலைகள் மறைவதற்கான சூழல் உருவாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தூரடத்து செய்தியால் நன்மை உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும்.